Doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நான் பேசப்போகும் டாபிக் வெள்ளைப்படுதல் என்று சொல்லப்படும் லுகோரியா. வெள்ளைப்படுதலுங்கிறது எல்லாருக்கும் காமனாக இருக்கிறது. முதல்ல வந்து வெள்ளைப்படுதலுங்கிறது சாதாரணமான வெள்ளைப்படுதா இல்லை நிஜமாகவே நமக்கு வந்து ஏதாவது கோளாறு இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து வெள்ளைப்படுதான்னு முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும். வாயில் உமிழ்நீர் வரும்போது கழுத்தில் கண்ணில் வந்து தண்ணியெலாம் இருக்கிற மாதிரி அப்போ தான் வந்து கண் இரைப்பையெல்லாம் கண் இமையெல்லாம் மூட முடியும். அது மாதிரி வெஜைனாலையும் எப்போவுமே ஒரு மாய்ஸ்சர் இருந்துகிட்டே இருக்கும். அங்கே வந்து இருந்துகிட்டே இருக்கும். சில சமயம் வந்து பீரியட்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு 3 நாளைக்கு இருக்கும். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி 3 நாள் இருக்கும். ஓவுலேஷன் டைமில் இருக்கும். இந்த டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும்னா ஸ்லைமியாக, அதாவது மியூக்கஸாக மூக்கு சளி மாதிரி இருக்கும். அது வந்து துர்நாற்றம்லாம் அடிக்காது, அளவாக இருக்கும், ரொம்ப இருக்கும். எப்பொழுது வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்து உள்ளாடையை நனைக்கிறதோ அப்போது வந்து தப்பான வெள்ளைப்படுதல்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வெள்ளைப்படுதல் வந்து இந்த திரவம் வந்து தண்ணி மாதிரி வாட்டர் மாதிரி இருக்கவே இருக்காது. ஏதாவது வந்து எல்லோயிஷ் கலரில் இருக்கலாம், ஒயிட்டிஷ் கலரில் இருக்கலாம், இல்லை வந்து பிளட் ஸ்டெயினாக இருக்கலாம், வேறு ஏதாவது துர்நாற்றம் உடையதாக இருக்கலாம், இல்லை நார்மலாக இருக்கலாம். இந்த சில சமயம் ஃபிசியலாஜிக்கலாக வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு பெரிய மனுஷி ஆகிறதுக்கு முன்னாடி சில குழந்தைங்களுக்கு வந்து வெள்ளைப்படுற மாதிரி இருக்கும். இந்த ப்ரெக்னென்சி போது நிறைய வெள்ளைப்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபிசியலாஜிக்கல். அதை பற்றி நம்ம இது ப்ரெக்னென்சி போது வெள்ளைப்படுதுன்னு பண்ணால் அதை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் உங்கள் மருத்துவரிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். இப்பொழுது பாக்டீரியல் வெஜினோசிஸ் என்ற ஒரு இது வந்து அது வந்து கிருமிகளால் அந்த மாதிரி வரும், வெள்ளப்படும். இந்த வெள்ளப்படம் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக எந்த பாக்டீரியாலும் இல்லை, பாக்டீரியல் வெஜினோசிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அது வந்து மைக்ரோஸ்கோப்பில் எக்ஸாமினேஷனில் பண்ணி க்ளூ செல்ஸால் க்ளூ செல்ஸ்லாம் இருக்கும், அதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ட்ரைக்கோமோனாஸ் வெஜினாலிசிஸ்ன்னு ஒரு இது இருக்குது, பேரசைட் இருக்குது, அதனாலேயும் வெள்ளப்படலாம். இல்லை கேண்டிடா ஆல்பிகன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஈஸ்ட் தொற்று நோய் இருக்குது, அதனாலேயும் வெள்ளப்படலாம். வெள்ளப்படுறது வந்து சில சமயம் அரிப்புடன் வெள்ளைப்படுறது வந்து நிச்சயமாக ஏதாவது கிருமி தாக்குதலால் இல்லைன்னா வேறு ஏதாவது ஈஸ்ட் தாக்குதலால் தான் அப்படி வரும். சும்மா இருக்கிற இடத்துல சும்மா இருக்கும்போது அரிப்புடன் வெள்ளப்படாது. வெறும் அரிப்புடன் வெள்ளப்படும் போது இது பிறப்பு உறுப்பில் வந்து ஒரே வலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அதுக்குள்ளே வந்து அல்சர் மாதிரி இருக்கும், கிராக்ஸ் இருக்கும், ஏதாவது இருக்கும். இந்த வெள்ளைப்படுறது வந்து தயிர் மாதிரி வெள்ளைப்பட்டதுன்னா இது நிச்சயமாக ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால தான் அந்த மாதிரி தயிர் மாதிரி படும். தயிர் மாதிரி வெள்ளைப்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து முதல்ல வந்து எந்த ஏதாவது ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வேறு ஏதாவது வயிற்று வலியோ இருமலோ ஏதாவது புண்ணு வந்ததுக்கோ ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய சாப்பிட்டாலும் அந்த மாதிரி இது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஈஸ்ட் தொற்று நோய் வந்து அந்த பிறப்புறுப்பில் இருக்கும். அது வந்து அரிப்படையாக இருக்கும். அதுக்கு வந்து உள்ளே வைக்கிற மாத்திரைகள், களிம்புகள், உள்ளே வாயில் சாப்பிட்ற மாத்திரைகள்லாம் நிறைய இருக்குது. ஏதாவது மாத்திரை எழுதி கொடுத்தாலே எல்லோரும் வந்து முதலே இதே மாதிரி வெஜைனல் டேப்லெட் வச்சுட்டேன்னு அவங்க எல்லா வெஜைனல் டேப்லெட்டும் ஒரே மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு வெஜைனல் டேப்லெட்லேயும் ஒவ்வொரு விதமான மருந்து இருக்கும். வாயில் சாப்பிட்ற மருந்துக்கு எத்தனை எத்தனை விதமான மருந்து இருக்கோ அதே மாதிரி வெஜைனால வைக்கிறதுக்கும் நிறைய விதமான மருந்துகள் இருக்குது. அதனால் ஒரு இது சரியாக இல்லைன்னா அதை விட ஜாஸ்தியான மருந்து வைப்பாங்க. இப்போ வந்து வெள்ளைப்படுதல் நிறைய இருந்ததுன்னா என்ன காரணம் இருக்குன்னா இருக்கலாம்னா, முதல்ல வந்து ஏதாவது அபார்ஷன் ஆன பிறகு கர்ப்பப்பை வாயில் புண்ணாக இருந்தாலும் இருந்திருக்கலாம். டெலிவரி சமயத்தில் கர்ப்பப்பை வாயில் ஒரு ஓரத்தில் கிழிஞ்சு போய் அதுலேருந்து வெள்ளைப்படுறதால இருந்தாலும் இருக்கலாம். வேறு வந்து பாலிப் மாதிரி ஏதாவது சின்ன கட்டி ஏதாவது இருந்தாலும் அது நம்ம அதுலேருந்து வெள்ளைப்படுறதால இருக்கு, கிழிஞ்சிருந்தாலும் அதுலேருந்து வெள்ளைப்படுற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். பல விதத்தில் இந்த மாதிரி வெள்ளைப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. வெள்ளைப்படுறது வந்து ரொம்ப நாள் பட்டுட்டே இருந்ததுன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் அப்படி படும். உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா அது வந்து மேலே அந்த இன்ஃபெக்ஷன் வந்து மேலே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மேலேனா அப்பர் ஜெனிட்டல் ட்ராக்டுக்கு போய் டியூப்ஸ் எல்லாம் கூட பிளாக் பண்ணிடும். சின்ன வயசு குழந்தைங்களுக்கு வந்து அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, மேலே அப்பர் ஜெனிட்டல் ட்ராக்டுக்கு போய் டியூப் எல்லாம் கூட பிளாக் பண்ணிடும். டியூப் பிளாக் பண்ணான்னா சில சமயம் எக்டாபிக் ப்ரெக்னென்சி என்று சொல்லப்படும் ப்ரெக்னென்சி, அதாவது டியூப்லேயே கர்ப்பம் தெரிச்சு அது வெடித்து கல்யாணம் ஆனவுடனே சில பேருக்கு வந்து கர்ப்பம் தரிக்கும் போதே எக்டாபிக் கர்ப்பம் வந்துடும். இதெல்லாம் இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ், இதெல்லாம் சரி பண்ணாதால தான் இந்த மாதிரி எக்டாபிக் ப்ரெக்னென்சிலாம் வருது. அதனால் வந்து அது வந்து வெளில ரொம்ப நாளாக பட்டுட்டு இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கணும். பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா நிச்சயமாக ஏதாவது கேன்சரோ வேறு ஏதாவது கட்டியோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வெள்ளைப்பட்டுச்சுன்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸாக இருந்தாலும் இருக்கலாம், டியூ டு கொனோரியா, வேறு ஏதாவது கிருமிகளால் இதை மாதிரி இருக்கலாம். அதனால் வந்து வெள்ளைப்பட்டான்னா ஹெச்ஐவி டெஸ்ட்டு, எஸ்டிடி டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துக்கணும். வெள்ளைப்படும்போது வயிற்று வலி, வேறு இடுப்பு வலி, ஜுரம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அப்பர் ஜெனிட்டல் ட்ராக்டுக்கும் போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து இது பண்ணிக்கணும். மெட்ராஸ் இது மெனப்பாஸ் ஆகும்போது, மெனப்பாஸ் வந்து பீரியட்ஸ் நின்ன பிறகு திடீர்னு முதல்ல எல்லாமே சுத்தமாக இருந்து வெள்ளைப்பட ஆரம்பிச்சது, அதுவும் பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா அது வந்து நிச்சயமாக நிச்சயமாக மெலிக்னன்சியால் தான் இருக்கும், புற்றுநோயாக இருக்கலாம். அதனால் வந்து பீரியட்ஸ் நின்ன பிறகு வெள்ளைப்பட்டுச்சுன்னா கட்டாயமாக வந்து பேப்ஸ்மியரு இல்லைன்னா கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கணும். If necessary Pap smear, biopsy ஏதாவது வேணும்னா பண்ணி பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து வெள்ளைப்படுறதால வந்து வெள்ளைப்படுறதுக்கு வந்து சரி, அரிப்புடன் வெள்ளைப்படுறது வந்து இருந்ததுன்னா எந்த வயசானாலும் ஒரு பிளட் சுகர் பண்ணி பார்த்துறது நல்லது. பிளட் சுகர் பண்ணி பார்த்து HbA1c பண்ணி பார்த்து ஏதாவது டயபெட்டிஸ் வர மாதிரி இருக்கா, ஏன் ரிப்பீட்டடாக இந்த மாதிரி இது வெள்ளைப்படுதுன்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி வெள்ளைப்படுறது வந்து சீஸ் மாதிரி தயிர் மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து துர்நாற்றமுடைய வெள்ளைப்படுதல் இருந்ததுன்னா நிச்சயமாக அது வந்து கேன்சராக தான், கேன்சர் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வெள்ளைப்படும்போது ரொம்ப நாள் வெள்ளைப்பட்டுட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அந்த சமயத்தில் உடலுறவு வைத்துக் கொள்வது நல்லதில்லை. ரிப்பீட்டடாக வெள்ளைப்பட்டுட்டே இருந்தது, அடி வயிற்றுல வலி இருந்துகிட்டே இருந்ததுன்னா அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து மேல் பார்ட்னரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இல்லைன்னா இவங்களுக்கு சரியான உடனே அவர்கிட்டேருந்து இவங்களுக்கு வந்துடும், இவர்கிட்ட இந்த அம்மாட்டேருந்து அவருக்கு வந்துடும். அதனால் வந்து இதை வந்து சரி பண்ணி பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ், இது வந்து மெட்ரனிடசோல் டேப்லெட்ஸு, கிளிண்டாமைசின், ஸோ நிறைய இருக்குது. வெளியில் அப்ளிகேஷன் பண்ணுறதும் இருக்குது. இது எல்லாருமே கல்யாணம் ஆன அப்புறம் வந்து ஒரு பேப்ஸ்மியர் பண்ணி பார்த்துடுறது நல்லது. யூஸ்வலாக அது வந்து it is a preventive method. வெள்ளப்படுறதுக்கு வந்து பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு பேப்ஸ்மியர் வந்து பண்ணி பார்த்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நம்ம பண்ணணும். எவ்ரி 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை பேப்ஸ்மியர் பண்ணி பார்த்துக்கணும். பேப்ஸ்மியர் பண்ணுறது வந்து செலவு ரொம்ப அதிக செலவு இல்லாதது, வலி இல்லாதது. அதனால் எல்லோரும் பார்த்துக்கணும். வெள்ளைப்படுறது இருந்துகிட்டே இருந்ததுன்னா இந்த இது கூட ஏதாவது சில சமயம் வந்து இந்த பீரியட்ஸ் வரும்போது உள்ளே வந்து சில பேர் காட்டன் அந்த மாதிரி வேறு சாதனங்களை உள்ளே வச்சுட்டு அவங்க மறந்து போயிடுவாங்க. அதுவே இப்போ வெள்ளைப்படுறதுக்கு காரணமாக இருக்கும். எதுனாலும் சரி, வெள்ளைப்படுறதுங்கிறது வந்து என்ன நார்மலாகவும் இருக்கும், அப்நார்மலாக இருக்கும். அப்நார்மலாக நார்மலான்னு பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது தான் நல்லது. இது வந்து கர்ப்பப்பை வாயில் புண்ணு இருந்தாலும் ஒரு பேப்ஸ்மியர் பண்ணி பார்த்து எல்லாம் நார்மல் புண்ணு தானான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து HPV வேக்சின்னு வந்திருக்கு. அது வந்து கர்ப்பப்பை வாயில் புண்ணு இருந்ததுன்னா அந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னா கேன்சர் வராமல் தடுக்கலாம். இது வந்து புண்ணு இருக்கிறவங்க தான் போடணும்னு அவசியம் இல்லை. யார் வேணாலும் அந்த இன்ஜெக்ஷனை 6 வயசுலேருந்து 9 வயசுலேருந்து 45 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் போட்டுக்கலாம். வெள்ளைப்படுதுங்கிறது சீரியஸான வியாதி. அதையே உடலை உருக்குது உருக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன காரணத்தால் வெள்ளைப்படுதுன்னு கண்டுபிடிச்சி அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது தான் ஆல்வேஸ் பெட்டர்.
உங்களுடன் இணைந்து இருந்தது டாக்டர் RAMESWARI NALLUSAMY. இது வெள்ளைப்படுவதை பற்றிய பலவிதமான காரணங்களையும் விளக்கங்களையும் இதில் சொல்லியிருக்கிறேன். இது வந்து இந்த வீடியோ வந்து only for awareness, so that you can go இது get treatment from your doctor. வணக்கங்களும் வாழ்த்துக்களுடன் doctor RAMESWARI NALLUSAMY from Ran hospital, Trichy.